மாணவர்களே, எங்கிருந்து பணம் வரும் என்பதே தெரியாது. அந்த அளவிற்கு செல்வத்தை இன்னும் பொருளாதாரத்தை நமக்கு கொட்டி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆறு திக்ருகளை பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இன்றைய தினம் மிகவும் ஒரு சிறப்பிற்குரிய ஒரு தினம். இப்படிப்பட்ட இந்த ஒரு தினத்துல இந்த ஒரு ஆறு மந்திரங்களை மட்டும், ஆறு திக்ருகளை மட்டும் நீங்க செய்தீர்கள் என்றால் மட்டும் போதும். நீங்கள் அமைதியாக மட்டும் இருந்தால் போதும், பணம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். நீங்கள் எவ்வளவு பெரும் கடனில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய வறுமையினுடைய கடைசியில் இருந்தாலும், இன்னும் நீங்கள் எவ்வளவு பெரிய உடனடி பண தேவையில் இருந்தாலும் பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் போய் யாரிடத்திலும் போய் கை கட்டி நின்று இன்னும் யாரிடத்திலும் கேட்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இந்த ஒரு திக்கரை மட்டும் ஓதினால் போதும், உங்களை தேடி பணம் எங்கிருந்தாலும் விரண்டோடி வரும். அந்த அளவிற்கு செல்வத்தில் இன்னும் பொருளாதாரத்தை நம்மிடம் இழுத்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்கர்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரினுடைய சிறப்புகள் பலன் என்பது எப்படிப்பட்ட ஒன்று என்றால், இந்த ஒரு திக்கரை யார் தினம்தோறும் வளமையாக ஓதி வர்றாரோ அவரினுடைய வாழ்வில் கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றப்படும். இப்போ கடனாக இருக்கிறாரு, அந்த கடன் ஒரே அடியாக நமக்கு தீர்ந்துடாம கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹு தாலா நமக்கு தெரியாமலேயே நம்மினுடைய கடனை தீர்ப்பான். நமக்கு தெரியாமலே தீர்ப்பான் அப்படின்னா அரியாபுரத்திலிருந்தும் பொருளாதாரத்தினுடைய இன்னும் செல்வத்தில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை தருவான். இரண்டாவதாக, இந்த ஒரு ஆறு திக்ருகளையும் ஓதுவதினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன், எந்த ஒரு நோயாக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும், இன்றைக்கு உலகத்தின் மிகப்பெரிய ஒரு சொத்து அப்படின்னு சொன்னால் அது ஆரோக்கியம் ஒன்று தான். ஆரோக்கியம் எந்த மனிதனிடத்தில் இரு இல்லையோ அவர் எவ்வளவு கோடி வைத்திருந்தாலும் அது எந்த பிரயோஜனமுமே கிடையாது. ஆரோக்கியம் என்பது ஒன்றுதான் மிக பெரும் சொத்து. அப்படிப்பட்ட ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும் இந்த ஒரு ஆறு திக்ருகள். என்ன நோய்களாக இருந்தாலும் நீங்கள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மருத்துவர்கள் அனைவரும் கைவிட்ட பிறகும் உலகத்தில் இதுக்கு மருந்தே கிடையாதுங்க அப்படின்னு சொன்னாலும் அப்படிப்பட்ட நோயையும் இந்த ஆறு திக்ருகள் குணமாக்கும். எப்படின்னா, இந்த ஆறு திக்ருகளையும் ஓதி தண்ணியில் ஊதி யார் குடிக்கிறாங்களோ அவர்களுடைய நோய் ஷிஃபாக்கப்படுது. மூன்றாவதாக, இந்த ஆறு திக்ருகளையும் யார் ஓதுறாங்களோ அவர்களுக்கு எந்த விதமான துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று விஷயம் ஒரு மனிதனுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே போதும், அந்த மனிதன் உலகத்தில் மிக பெரும் செல்வந்தன், மிக பெரும் கோடீஸ்வரன். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த மூன்று பலன்களையும் இன்னும் நம்மினுடைய செல்வத்தையும் இன்னும் நமக்கு பணத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அந்த ஒரு திக்ரு என்ன? அத்தோடு என்ன ஆசைகள் இருந்தாலும் என்ன நாட்டங்கள் இருந்தாலும் நிறைவேற்றப்படும் இந்த ஆறு திக்ர்கள் ஓதுவதனால. நம்ம உதாரணத்துக்கு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். கல்யாணம் ஆகி திருமணமாகி நீண்ட நாளாக சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். கல்யாணம் ஆனதுலேருந்தே நிக்கா ஆனதுலேருந்தே பல வீடு மாறிட்டோம். இந்த வீட்டிலேருந்து அந்த வீடு, அந்த வீட்டிலேருந்து அந்த வீடு அப்படின்னு பல வீடு மாறிட்டோம். அப்படி இருந்தாலும் அல்லாஹ் தாலா இந்த திக்கரை ஓதுவதனால சொந்தமாக வீடு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி நீயத்து வச்சு ஓதுனீங்கன்னா அல்லாஹ் தாலா உங்களுக்கு சொந்தமான ஒரு வீட்டை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த திக்கரை எப்படி ஓதணும் அப்படின்னா, நம்ம சும்மா போகிற போக்கில் சும்மா எங்கேயாவது ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம், அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உட்காந்துருக்கோம். இப்படி நம்ம என்ன செயல்கள் செய்து கொண்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை. தவறான செயல்களை அன்றி நல்ல செயல்கள் எதை செய்தாலும் அந்த இடத்துல அமர்ந்து கொண்டு நம்ம ஓதுனாலே போதும், அல்லாஹ் தாலா நமக்கு இது அனைத்தையும் நமக்கு பெற்று தந்துடுவான். அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவதாக ரசூலுல்லாஹின் மீது புகழ வேண்டும். ஜஸல்லாஹு அன்னா சையீதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிமா ஹுவ அஹ்லுஹு என்ற இந்த ஒரு சலவாத்தை முதல்ல ஓதிக்கொள்ளுங்க. ரெண்டாவதாக அஸ்தகுஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி என்ற இந்த ஒரு திக்ரை ஓதுங்க. மூன்றாவதாக யாதல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தையான இந்த ஒரு திக்ரை ஓதுங்க. நான்காவதாக உலகத்தின் விலை மதிப்பற்ற ஒரு வார்த்தை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற இந்த ஒரு திக்ரை ஓதுங்க. ஐந்தாவதாக மிக பெரும் ஒரு உதவியை பெற்றுத்தந்த ஒரு நபிக்கு அல்லாஹினுடைய உதவியை பெற்றுத்தந்த ஒரு திக்ர் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த ஒரு திக்ரை ஓதுங்க. ஆறாவதாக சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நன்மையை கொட்டி தரக்கூடிய ஒரு திக்ர் அப்படின்னு கூட சொல்லலாம். கடல் அளவு நம்ம பாவம் செஞ்சிருந்தாலும் அந்த பாவத்தை அல்லாஹ்விடத்துல மன்னிக்கக்கூடிய பவர் உள்ள ஒரு திக்ர் அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த திக்ரை. இந்த ஆறு திக்ர்களையுமே கண்டிப்பாக ஒரு மூமின் கேட்காம இருந்திருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு பிரபல்யமான திக்ர்கள் இந்த ஆறு திக்ர்கள். இதை எத்தனை முறை ஓத வேண்டும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஓதுனா போதும். கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்க்கையில் நீங்கள் பொருளாதாரத்திலும் இன்னும் செல்வத்திலும் இன்னும் ரிசுக்கிலும் உங்களுடைய மகிழ்ச்சியான விஷயங்களிலும் எல் உங்களுடைய சோதனைகள் எல்லாவற்றையும் நீக்கி உங்களுக்கு மிக பெரும் மாற்றத்தை இந்த ஒரு திக்ர் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஆக கண்ணியமானவர்களே, இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் இந்த லிங்கை பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்து இன்ஷா அல்லாஹ் அனைவரும் போதுங்க. நாம் மேற்சொன்ன அனைத்து பலன்களையும் அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்கும் பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.